இன்னைக்கு பூ வாங்க தான் வந்திருக்கோம் பாத்துருங்க. இந்த அக்கா கடையில தான் பூ வாங்க வந்திருக்கோம். பிச்சி எவ்வளவு அக்கா? நூறு
நாற்பது கால் கிலோ.
கால் கிலோவா? நாற்பது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
கால் கிலோ நூறுரூவா.
ஆ கால் கிலோ நூறு ரூபாவா?
கால் கிலோ நூறுரூவா. நூறு
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்களா? அதனால பூ வாங்க வந்திருக்கேன். இது எவ்வளவுக்கா மல்லிகை பூ?
ஐம்பது ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. நூறு ஐம்பது ரூபா அடுத்தானே. இது தொடுத்து வச்சிருக்காவ. இது பாஞ்சி பழம். இது இந்த கேன்சருக்குள்ள பாஞ்சி பழம் அடுத்தானக்கா. சீனி மிளவெல்லாம் வச்சிருக்காவ. இதான் சீனி மிளவு. நாங்க சீனி மிளவுன்னு தான் சொல்லுவோம் பாத்துருங்க. இது கொழுந்து. இந்த அக்கா கடை தான் வடசேரியில தான் இருக்கு பாத்துருங்க. நேரா வடசேரி அங்கிருந்து அப்படியே வரணும் பாத்துருங்க. மூணு முக்கு ரோடு இருக்கா, அப்படியே இங்க வந்தோம்னா இந்த அக்கா கடை தான். மாலெல்லாம் இருக்கு.
என்ன விலை? நூறு நாற்பது கால் கிலோ.
மாலை எல்லாம் வச்சிருக்காவ பாத்துருங்க.
நூறு நாற்பது கால் கிலோ நூறு.
சின்ன மாலை, பெரிய மாலை, கேட்கக்கூடியது எல்லாம் கெட்டி தருவாங்க. அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா அவங்க கடையும் இருக்கு. பாஞ்சி கடை. இந்த பாஞ்சி பழம். இது சுண்டக்காய். இது சுண்டக்காய். இது கிழங்கு. அந்த மூணு முக்கு ரோட்டுக்கு கீழே தான் இந்த கடை இருக்கு பாத்துருங்க. இந்த அக்கா கடை தான்.
ஐம்பது பூ தான்.